வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பகவத்கீதை பாமரனுடைய பார்வையில் பகவத்கீதை, இதில் இரண்டாவது அத்தியாயம் கீதையின் உட்பொருள் சுருக்கம். இதை நாம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று எட்டாவது பதம். பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடைபெறுகின்ற உரையாடல், அதன் தொடர்ச்சி இன்று காண்போம். பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் எட்டாவது பதம். என் புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க ஒரு வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. அதாவது எதிரிகளையே கண்ணுக்கு தெரியும் வெள்ளை வரை இல்லை. இன்றைய அரசியல்வாதிகள்லாம் சொல்றாங்கல்ல, என் கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளையே தென்படவில்லையே அப்படின்னு. அது போன்ற ஒரு வாழ்க்கையை நான் அடைந்தாலும் என்ன, தேவர்களை போல நாம் இருந்தாலும் அதன் பயன் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் இல்லையே. எதிரிகளே இல்லைன்னா சொந்தக்காரன் எல்லாம் செத்துவிட்டான், அப்போ நான் எப்படி வாழறது? இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன எனக்கு சுத்தமாக கணிக்க முடியல அப்படின்னு பயங்கரமான ஒரு குழப்ப நிலையில் இந்த வார்த்தைகளை வெளியேறான் அர்ஜுனன். அதாவது என்ன விதமான அறநெறிகள், நீதி கோட்பாடு, ஞானத்துடைய தன்மை இதெல்லாம் வெளிப்படுத்தினாலும், ஏன் பகவான் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் செஞ்சால் சரியா வருமா அப்படின்லாம் கேட்டாலும், ஆன்மீக குருவான பகவான் கிருஷ்ணருடைய ஆதரவு இல்லாமல் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அவனுக்கு சுத்தமாக புலப்படலை.
வாழ்வியல் பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு ஆன்மீக குருவால் மட்டுமே முடியும். சீட பரம்பரை வழியில் வந்த ஆன்மீக குரு. கடந்த காணொலியில் அதை பற்றி நாம் பார்த்தோம். அந்த ஆன்மீக குருவுக்குரிய இலக்கணம் என்ன, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஆன்மீக குரு கிட்ட போனாதான் இதுக்கு தீர்வுன்னாச்சு. யார் ஆன்மீக குரு? நானே கடவுள். அப்படி இருக்கும்போது நானே ஆன்மீக குரு எவ்வளோ பேர் சொல்லிக்கிட்டு நிற்கிறான் நாட்டில். அவங்க கிட்டலாம் போனால் தீர்வு கிடைக்குமா? சத்தியமாக கிடைக்காது. மேலே மேலே குழப்பம்தான். எப்படிடா அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, அதை பற்றி இந்த காணொலியில் சில விவரங்களை பார்ப்போம். கல்வி அறிவு, ஞானம், பெரும் பதவி, இவையெல்லாம் வாழ்க்கையுடைய சிக்கலை தீர்க்கிறதுக்கு உதவாது. மெத்த படித்தவருங்க அவரே அப்படின்னாலும் அவர் ஆன்மீக குருவாக இருக்க முடியாது. நிறைய ஞானங்க, இந்த வயதுல இப்படி ஒரு ஞானமா அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குங்க. அவரும் ஆன்மீக குருவுக்குரிய தகுதி உடையவர் அல்ல. பெரிய பதவி, ஏங்க எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கார், நாளைக்கே நினைச்ச நாட்டையே பெரட்டி போடலாம். அவரை நீங்கள் ஏன் ராஜகுருவா ஏற்கக்கூடாது? கிடையாது. கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குரு மட்டும்தான் இதை தீர்க்க முடியும். நூறு சதவீதம் கிருஷ்ண உறவில் இருக்கக்கூடியவர் அந்த குரு தான் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குரு. பெரிய பதவி இருக்கலாம், மிக பெரிய படித்த அறிவு பெற்ற ஞானம் பெற்ற நபராக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, கிருஷ்ண உணர்வு இருந்தால் மட்டும்தான் அதற்குரிய தகுதி. ஏன்னா அவரால் மட்டும்தான் வாழ்வின் சிக்கல்களை தீர்க்க முடியும். சமுதாய நிலைகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், கிருஷ்ண உணர்வு பற்றிய விஞ்ஞானத்தில் வல்லவராக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா மிகச்சிறந்த வல்லுநராக, கிருஷ்ண உணர்வுல மிகச்சிறந்த வல்லுநராக இருக்கணும். அவர் தான் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அப்படின்னு பகவான் சைத்தன்யரே கூறியிருக்கார். கிருஷ்ணரின் அவதாரமாக விளங்கிய பகவான் சைத்தன்யரே தெளிவாக சொல்லியிருக்கார். அது எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பல செய்திகளை நாம் இந்த பதத்தில் பார்த்துக்கிட்டு வரோம். அதி முக்கியமான தகவல்கள். அதில் ஆன்மீக குருவுக்குரிய இலக்கணம் என்ன, எப்படிப்பட்டவர் ஆன்மீக குருவாக முடியும்?
அப்படிப்பட்ட நபரை அணுகும் பொழுதுதான் இது போன்ற சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஒருவன் விப்ரனோ, அதாவது வேத ஞானத்தை கற்றறிந்த பண்டிதர், தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனோ துறவியோ அது பொருட்டல்ல. கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்தில் வல்லுநராக இருந்தால் அவரே பக்குவமும் தகுதியும் பெற்ற ஆன்மீக குரு ஆவார். எல்லாம் தெளிவா தெரிஞ்சுங்க. வேத ஞானத்தை கற்ற பண்டிதரோ இல்லை தாழ்ந்த குலத்துல பிறந்திருந்தாங்களோ இல்லை துறவியோ, நீ யாராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்தில் வல்லுநராக இருக்கின்றீர்களா, அவங்க தான் தகுதியும் பக்குவமும் பெற்ற ஆன்மீக குரு ஆவார். சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை எட்டாம் அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது பதம் ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டப்பட்டிருக்கு. பகவான் சைத்தன்யரால், கிருஷ்ண சைத்தன்யரால் மிக தெளிவாக சுட்ட காட்டப்பட்டிருக்கு. கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தில் வல்லுநராக ஆகாமல் எவரும் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவாக இருக்கவே முடியாது. வேத இலக்கியங்களும் இதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கு. ஆமாங்க, வேத ஞானத்தின் அனைத்து விஷயங்களிலும் நிபுணனாக திகழும் கற்றறிந்த பிராமணன் வைஷ்ணவனாக இல்லாவிட்டால் கிருஷ்ண உணர்வு பற்றிய தத்துவத்தை அறியாவிட்டால் அவன் குருவாக தகுதியற்றவன். கிருஷ்ண உணர்வுடன் வைஷ்ணவனாக இருப்பவன் இழி குலத்தில் பிறந்திருந்தாலும் ஆன்மீக குருவாகலாம். நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. குருவுக்குரிய தகுதி கிருஷ்ண உணர்வு மிக்க நபர். அந்த கிருஷ்ண உணர்வு பக்தியே அறிவு மிக சிறந்த முறையிலே வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பெற்றவராக இருந்தால் அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அதாவது நிறைய விஷயங்கள் தெரிந்த நபர், வேத ஞானங்களை உடையவராக இருந்தாலும் சரி, துறவியாக இருந்தாலும் சரி, கற்றறிந்த பிராமணனாக இருந்தாலும் சரி, இழிகுலத்தவனாக இருந்தாலும் சரி, இது கிருஷ்ண உணர்வு இது இல்லை அப்படின்னா தகுதி பெற்ற ஆன்மீக குரு இல்லை. நிறைய பேர் நானே ஆண்டவன், நானே கடவுள், நானே குருன்னு சொல்லிட்டு அலைகிறான். யாரெல்லாம் இப்படி சொல்லிட்டு அலைகிறானோ அவனுங்களுடைய தகுதி ஆராய்ஞ்சு பாருங்க. கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற ஒரு விவரம் அவன்கிட்ட இருக்கா? இருந்தா மட்டும்தான் குருவுக்குரிய தகுதி பெறுவான். குரு என்பவர் யார் அது தெரிஞ்சாதானே நாம அதுக்கான தீர்வை நோக்கி போக முடியும். நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வுக்கு அவர்கிட்ட போக முடியும். இப்ப நாட்டில் உலாவிட்டு இருக்கிற பிரகஸ்பதியெல்லாம் கிருஷ்ண உணர்வு மிக்கவனா? ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். தெளிவடைந்து சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அந்த குருவினை நோக்கி செல்லுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதம் இன்னும் இருக்கு. அடுத்த காணொலியில மேலும் இதை பற்றி நாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அர்ஜுன மிக தெளிவாக தன்னுடைய குழப்பத்துக்கு தீர்வு பகவான் கிருஷ்ணரேன்னு அவர்கிட்ட சரணடைஞ்சு அவருடைய அடியொற்றி தீர்வை நோக்கி செல்கிறான். நாமும் அது போன்று போகணும்னா கிருஷ்ண உணர்வு மிக்க நபர் யார் அப்படிங்கிறத அறிந்து அவரை குருவாக ஏற்று அவரிடம் இருந்து நம் வாழ்வியல் துன்பங்களுக்கான விடுதலை பெறுவதற்குரிய வழியை காண்போம். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.